Hi, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்க டாட்டருக்கு சலங்கை பூஜை வச்சுருக்காங்க. ஸோ அது நாளைக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷாப்பிங் போகலாமேன்னு ஹோம் சென்டர் போயிருக்கோம். ஹோம் சென்டர் ஃபுல்லாக அப்பப்போ போகிற நேரம்லாம் ஒரு கிளான்ஸ் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது, நியூ அரைவல்ஸ் ஏதாவது இருக்கா இல்லையா, அதுக்குள்ளே போகும்போதே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் மால் போகிற நேரம்லாம் அது ஒரு கிளான்ஸ் பார்த்துருவேன். இது வந்து நாங்கள் வீட்டுக்கு ஒன்று வாங்கினோம், வாஷ் பேஷன் கிட்ட வைக்கலான்னு சொல்லிட்டு. ரொம்ப க்யூட்டாக டீசெண்டாக நல்லா இருந்தது. மெட்டீரியலும் சூப்பராக இருந்தது. ஸோ எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு நாங்களும் வாங்கினோம். இது வந்து நாங்கள் எங்கள் வாஷ் பேஷன் கிட்ட வைக்கிறத நான் காமிக்கிறேன். நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் வந்து அப்படியே பாட்டிலோடு வாங்கி அந்த வாஷ் பேஷன் மேலே வச்சா நல்லா இல்லை. இது ரெண்டு சேஷை வாங்கி இதுக்குள்ளே போட்டோன்னா சூப்பராக இருக்கும். அந்த சின்ன பிளேட்டுக்குள்ளே எல்லாமே அடங்கிடுச்சு. ஸோ க்ளீன் பண்ணவும் நீட்டாக இருக்கும். இதுதான் எங்கள் வாஷ் பேஷன் ஏரியா. அந்த இடத்துல அதை ஓரமாக நான் வச்சுட்டேன். சூப்பராக இருந்தது. ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணலை, எல்லாமே ஒரே இதுக்குள்ளே அடங்கிடுச்சு, ப்ரெஷ்ஷு பேஸ்ட் எல்லாமே.
The next day.
So மறுநாள் காலையில் வந்து அந்த ஃபங்க்ஷன் நைன் ஓ கிளாக்கு. ஸோ சீக்கிரமாக கிளம்பிட்டோம். டிடிகே ரோட்டில் இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா என் பையன் வந்து நல்லா தூங்கிட்டே வந்தான் ஆட்டோவில். காலையிலே எழுந்துச்சி ஜாலியாக இருந்தது அந்த ஏர்லி மார்னிங் போகிறது. நானும் என் டாட்டரும் என் பையனும் கிளம்புனோம். ஹால் வந்து நல்ல தேட்டர் செட்டப்பில் இருந்தது. ஃபுல் ஏசி, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சலங்கை பூஜை வந்து டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் முடிஞ்சு அவங்க வந்து பூஜை பண்ணி ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுற அந்த விஷயம். ஸோ வந்து நிறைய பேர் டான்ஸ் கற்றுக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குட்டி குட்டி பிள்ளைங்க வந்து இப்போ ஆடினாங்க, பெரிய பிள்ளைங்களும் ஆடினாங்க. காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திச்சிட்டாங்களாம். ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடி அதுக்கப்புறம் பொறுமையாக அந்த பிள்ளைங்க மேக்கப் பண்ணி அதெல்லாம் வெயிட் பண்ணி பண்ணது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். இதில் வந்து நாங்கள் ஷார்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுறோம் பாருங்கள். அந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது.
வாய்ப்பாட்டு கலைஞர் பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை எம் மாணவி அனிஷா அவர்கள் கூறவிருக்கின்றார்கள்.
இந்த செகண்ட் ம் இதானா?
வாய்ப்பாட்டு கலையை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை எம் மாணவி அனிஷா அவர்கள் கூறவிருக்கின்றார்கள்.
இந்த செகண்ட் ம் இதானா?
சிவநாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண
ரீல்ஸ்க்கு.
சிவசம்போ மகாதேவ சிவசம்போ.
முதல்ல இங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸ் தான் என்னோட ஃபர்ஸ்ட் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து வீக்கெண்ட் சன் சாட்டர்டே, அதுவும் மார்னிங் டைம் ஒம்பது மணின்றது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ரொம்ப சீக்கிரமான ஒரு டைம் தான் அது. அந்த டயத்தெல்லாம் எதுவும் பொருட்படுத்தாம இத்தனை மாணவிகளையும் பார்க்கணும், அவங்களுடைய நடனத்தை பார்த்து கண்டு கழிச்சு அவங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும்னு வந்த நல்ல உள்ளம் கொண்ட அத்தனை உங்களை ஆடியன்ஸ்க்கும் என்னுடைய முதல் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா உங்களுடைய என்ன நீங்க கைத்தட்டினாதான் அவங்க எல்லாருக்குமே எனர்ஜி. ஸோ எல்லாருமே எவ்வளோ ஒரு ஆவலோட வருமான நாள் இது. சலங்கை பூஜையாகட்டும், வரவேற்பு, இதெல்லாம் வந்து செலவு பண்ணுறதுங்கிறது செகண்டரி. ஆனால் இது எல்லாருக்கும் கிடைக்காது. மேடை ஏறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ பேர் கற்றுக்குறாங்க. அரை மணி வந்து உட்கார வரேன்னா வலிக்குதுட்டு பத்து கிளாஸ் நின்று போகிறவங்களுக்கு பத்து மாசத்துல நிறுத்திட்டு போகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை வந்து ஒரு ஃபுல் ஃபுல் ஃபிளெஜாக கொண்டு வந்து ஒரு சக்ஸஸாக கொண்டு வந்து முடிக்கிறது.
N R Priya, R Parunika, M Kavisri.
அப்புறம் வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் முடித்தோடனே எல்லோரும் சேர்ந்து நாங்கள் லஞ்சுக்கு போனோம். எங்கள் ஃப்ரெண்டு தான் ட்ரீட் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போனோம்.
Several hours later.
அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் நல்லா எல்லோரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங்காக அவங்க டீ போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஹோல் டே வந்து சூப்பராக போச்சு. இந்த கூடை வந்து அவங்க அம்மாவும் அவங்களும் கையிலேயே போட்டிருக்காங்க. அழகாக இருந்தது. எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுச்சு. இந்த கூடை பாருங்கள், எவ்வளோ அழகாக நெருக்கமாக டைட்டாக போட்டிருக்காங்க. ஹேண்டில்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. காய்கறி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போல்லாம் நிறைய பேர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, போடுறதும் இல்லை. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.